விஜயகாந்த் பற்றி பல செய்திகள் நாள்தோறும் நாம் பார்த்த வண்ணம் இருக்கிறோம். ஏகப்பட்ட உதவிகளை செய்திருக்கிறார், வயிறார சாப்பாடு போட்டிருக்கிறார், இல்லை என வருவோருக்கு வாரி வாரி வழங்கும் கொடைத்தன்மை படைத்தவர் என எத்தனையோ செய்திகளை நாம் கேட்டு வருகிறோம். அது மட்டுமில்லாமல் பல இயக்குநர்களுக்கு வாழ்வை கொடுத்தவர் விஜயகாந்த். எத்தனையோ இயக்குநர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றியும் வைத்திருக்கிறார். இவரை போலவே நடிகர் முரளியும் பல இயக்குநர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றி வைத்திருக்கிறார் என எத்தனை பேருக்கு தெரியும். மணிரத்னம், விக்ரமன், சேரன், கதிர் உள்ளிட்ட பலர் அடங்குவர் இதில். முரளியின் தந்தை கன்னட உலகில் மிகப்பெரிய தயாரிப்பாளர் இருந்தாலும் தன் சொந்த முயற்சியாலும் உழைப்பாலும் முரளி சினிமாவிற்குள் வந்தவர். சேரன் இயக்கத்தில் முரளி நடித்த படம் vetrikodi kattu. இந்த படம் உருவாக காரணமாக இருந்ததே முரளிதானாம். சேரன் இயக்கிய தேசிய கீதம் படத்தால் பல பிரச்சனைகள் எழ அதிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் சேரன் எந்த வாய்ப்பும் இல்லாமல் இருந்திருக்கிறார். இந்த நிலைமையில் முரளி சேரனை அழைத்து சிவசக்தி பாண்டியனிடம் சென்றிருக்கிறார். அவரிடம் சேரனின் நிலைமையை எடுத்து கூறி vetrikodi kattu படத்தை இயக்கும் வாய்ப்பை வாங்கி கொடுத்தாராம் முரளி. அதன் பின் நானும் பார்த்திபனும் நடித்தால் எப்படி இருக்கும் என முரளி கேட்க நன்றாக இருக்கும் என சொல்லும் பார்த்திபனுக்கும் தெரியவர சேரனிடம் பார்த்திபன் அவரது பாணியில் நானும் முரளியும் சேரனும் என்று கூறினாராம். அதன் பின் சேரனின் படங்களை வடிவேலியின் காமெடி ஒர்க் அவுட்டாக இந்த படத்திலும் வடிவேலையை கமிட் செய்திருக்கிறார்கள். அதுவரை சிங்கிள் ஹீரோ சப்ஜெக்ட் படங்களையே எடுத்து வந்த சேரன் இந்த படத்தில் டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் வைத்து படத்தை உருவாக்கியிருக்கிறார். அதன் பின் vetrikodi kattu திரைப்படம் வெற்றிகரமாக மாறியிருக்கிறது என சேரன் கூறினார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.